Nalanda பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த நூலகத்தில் மில்லியன் கணக்கான புத்தகங்கள் இருந்தது ஆய்வுகளின் மூலமாகவும் பல வரலாற்று நூல்கள் மூலமாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது கிறிஸ்து பிறப்புக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டில் குப்தர், குமாரகுப்தர் காலத்தில் நிறுவப்பட்ட பல்கலைக்கழகம். இதுதான் பூமியில் முதல் வேதாந்த தத்துவம் மற்றும் அறிவியல் சார்ந்த கல்வி மையமாக உருவெடுத்திருக்கிறது. தர்மகஞ்ச் அல்லது ட்ரெஷர் ஆஃப் ட்ரூத் என்று அழைக்கப்பட்ட இதன் நூலகத்தில் ஒன்பது மில்லியன் புத்தகங்கள் இருந்ததாக சீன பயணி யுவான் சுவாங் தெரிவித்திருக்கிறார். நூலகம் அந்த காலத்திலேயே மூன்று பிரம்மாண்ட அடுக்குகளை கொண்ட கட்டடத்தில் அமைந்திருந்திருக்கிறது. அதில் இருபத்தி நாலு மணி நேரமும் தீபங்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்ததாம். ரத்னசாகர, ரத்னோததி, ரத்ன ரஞ்சகா என மூன்று பிரிவுகளை இந்த நூலகம் கொண்டிருந்திருக்கிறது. இந்தியா மட்டுமின்றி Tibet, China, Korea, Japan, Indonesia போன்ற நாடுகளில் இருந்து மாணவர்கள் இங்கு வந்து கல்வி பயின்றிருக்கிறார்கள். அந்த காலத்திலேயே பத்தாயிரம் மாணவர்கள், இரண்டாயிரம் ஆசிரியர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்திருக்கிறார்கள். புத்த மதம், வேதம், உபநிடதங்கள், தத்துவம், மருத்துவம், தர்மசாஸ்திரம், கணிதம், விண்மீன் கணிதம், மொழியியல், வாஸ்து சாஸ்திரம், யோகா போன்ற பாடங்கள் இங்கு கற்பிக்கப்பட்டிருந்திருக்கின்றன. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணில் முகலாய முன்னோடிகளான முகமது பக்தியார் கில்ஜி தன்னுடைய இஸ்லாமிய படைகளுடன் வந்து nalanda பல்கலைக்கழக கல்வி மையங்களை முற்றிலும் அழித்திருக்கிறார். அப்போது இருந்த விக்ரமசீலா, உடந்தபுரி ஆகிய பிரம்மாண்ட கல்வி மையங்களையும் அந்த படைகள் அழித்திருக்கின்றன. இந்த nalanda பல்கலைக்கழகத்துக்கு வைக்கப்பட்ட தீயில் புத்தகங்கள் இடைவிடாமல் மூன்று மாதங்கள் தொடர்ந்து எரிந்திருக்கின்றன. இந்த நிகழ்வை வாசுதேவ நந்தன, ஹோனாரி, யுவான் சுவாங் மற்றும் பல பயண எழுத்தாளர்களின் நூல்களில் இடம்பெற்றிருக்கு. இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர் மினாஜுச சிராஜ் எழுதின நூலில் இந்த தகவல் இடம்பெற்றிருக்கிறது.